விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே இன்னைக்கு நம்ம சனி மகா பிரதோஷத்தில் 120 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் சக்தி நமக்கு இந்த சனி பிரதோஷத்தில் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த சனி பிரதோஷத்துக்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்றது தெரியும். மேலும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ன்றது தவிர்க்க முடியாதது. ஆனால் அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பிரதோஷம் தான் இந்த பிரதோஷம். மேலும் மாசத்துல எல்லா நேரமும், அதாவது 4:30லேருந்து 6 மணிக்குள்ள நித்திய பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷம் தேய்பிறை வளர்பிறைன்னு 2 நாட்கள் மாதத்துல வருகிற இந்த பிரதோஷத்துல நம்ம வழிபடும் பொழுது தேவர்களும் வந்து வணங்கும் ஒரு மிக சால சிறந்த ஒரு பிரதோஷம் அப்படின்றது தான் இந்த சனி மகா பிரதோஷம். அனைவரும் வந்து வணங்கி எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளை பெற்று எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலை தாயுடைய அருளையும் பெற்று அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். எல்லாருக்குமா நாங்கள் வேண்டிக் கொண்டோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில், சென்னை 600045. ஓம் நமசிவாயம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமசிவாயம். ஓம் சக்தி.